ரெண்டு ஒன்று மூணு பதிமூணு பத்தொம்பது இருபது இருபத்தஞ்சி அஞ்சு ரெண்டு ஏழு. மணிகண்டன், உங்கள் ராசிக்கு நீங்கள் உங்கள் டேட்டுக்கு விநாயகரை போய் பிடிங்க. ஏழு வருது, கேதுக்குரிய நம்பர். நீங்கள் விநாயகரை கும்பிடுங்க. ரெண்டு தேங்காய் தீபம் தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் போடுங்க. உங்கள் வேண்டுதல் என்னங்கிறத சொல்லுங்கள். எனக்கு இந்த காரியம் நடக்கணும் பிள்ளையாரப்பா, நான் தவறாமல் விளக்கு போடுதேன், என் காரியம் நிறைவேறட்டும், உனக்கு வேஷ்டி சாத்தி கொழுக்கட்டை பிரசாதம் போட்டு அருகம்புல் மாலை சாத்துதேன். இருக்க மாலை விற்றா அதுவும் கூட சாத்தலாம். எது உங்களுக்கு பிரியமோ சாத்துங்க, கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் என்ன ரெண்டு ஒன்று மூணு பதிமூணு பத்தொம்பது இருபது இருபத்தஞ்சி அஞ்சு ரெண்டு ஏழு. மணிகண்டன், உங்கள் ராசிக்கு நீங்கள் உங்கள் டே.